இப்போதைக்கு கன்சிடர் பண்ணுற வாய்ப்புள்ள முக்கியமான நிறுவனங்களை பார்க்கலாம். இது எல்லாமே ஸ்விங் ட்ரேடிங்க்கு மட்டும்தான். லாங் டேர்முக்கு இப்போதைக்கு வாய்ப்பு இல்லை. ஏற்கனவே கன்சிடர் பண்ணுறவங்க மறுபடியும் கன்சிடர் பண்ணி ஆவரேஜ் பண்ணிக்கோங்க. புதுசாக வாங்குறவங்களும் பரிசீலனை பண்ணி நீங்களும் வாங்கிக்கோங்க. எல்லாமே நல்ல நிறுவனங்களாக இருக்குது. 15%லேருந்து 20% வரைக்கும் ப்ராஃபிட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எல்லாம் ஸ்விங் ட்ரேடிங்க்கு வச்சுக்கலாம். முதல்ல வந்து கல்யாண் ஜுவல்லரி. கல்யாண் ஜுவல்லரி வந்து 462 ரூபா closing rate. PE ratio 60, sector PE 68, book value 42, 10 time அதிகமாக இருக்குது. கன்சிடர் பண்ணுற வேலையில் தான் இருக்குது. ஸ்விங் ட்ரேடிங்க்கு வச்சுக்கலாம். ஒரு 3 மாதத்தில் ஒரு 15-20% ப்ராஃபிட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நல்லா இறங்கியிருக்கு. அப்புறம் ரெண்டாவது பார்க்க வேண்டியது இன்ஃபோசிஸு. க்ளோசிங் ரேட்டு 1484, PE ratio 22, sector PE 27, book value 230, 6 time அதிகமாக இருக்குது. இப்போயும் கொஞ்சம் சீப்பான வேல்யூவில் தான் இருக்குது கம்பெனி. நல்ல டிவிடெண்ட் கொடுக்குறாங்க, 2.90%. கன்சிடர் பண்ணுற வேலையில் தான் இருக்குது. ஸ்விங் ட்ரேடிங்க்கு பயன்படுத்திக்கலாம். சன் டிவி க்ளோசிங் வந்து 535, PE ratio 12, sector PE 18, book value 286, 1.86 time அதிகமாக இருக்குது. 2.80% டிவிடெண்ட் கொடுக்குறாங்க. இது வந்து இப்போ கன்சிடர் பண்ணுற வழியில் தான் இருக்குது. ஸ்விங் ட்ரேடிங்க்கு பயன்படுத்திக்கலாம். BLS international closing 343, PE ratio 25, sector PE 667. இது ஒரு மோனோபோலி ஸ்டாக்கு. புக் வேல்யூ வந்து 34 ரூபா, 10 டைம் அதிகமாக இருக்குது. டிவிடெண்ட்.